பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல், கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா. திருச்சி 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 திருச்சி.
ஏமா மத்தவங்க சொன்னாலும் பரவாயில்ல, நீனா சொல்லிக்கிறிய, வேற யாரும் சொல்லக்கூடாது.
ஏங்க, ஒரு சில பெட்டிக்காரவங்க லூசாவா இருக்கும்
நீ என்ன லூசா? ஏமா நீ என்ன லூசா? ஏமா எனக்கு கேட்டு பாரு, எல்லாம் பத்தி சொல்லுவா, நல்லா இருக்கு பாட்டு, அருமையான பாட்டு.
இல்லைங்க.
திருச்சி.
ஒரு சில பெட்டிக்காரங்க நான் திருச்சி விஜின்னு சொன்னா என்னைய கிறுக்கி விஜின்னு பாடுறாங்க.
ஏமா மத்தவ பாடுற சேர்த்த நீயே ஏன் பாடுற?
நீங்க தெளிவா பாடுவீங்க நம்பிக்கையில நான் திருச்சி விஜி
ஓஹோ, எதுல காண மாட்டேங்கிறேன்.
இதுக்கு மேல எத்தனை வாய்க்கு வந்துரும்.
அப்பா
வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்க,
ரோசாவே ஏ ரோசாவே விஜய் அம்மா
மைக்க ஏத்துறேன்.
பாப்பா கொஞ்சம் மைக்கு இங்கிட்டு தள்ளி வை.
ஏங்க
இந்த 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 லைட்டுக்கிட்ட இது இங்கிட்டு தள்ளி, அதை கொஞ்சம் இங்கிட்டு வை. என்னம்மா இங்கிட்டு திருப்பி வச்சுக்க,
அப்பதான் சைடுல நல்லா தெரியும்.
மைக்கை பொசிஷன் இங்கிட்டு திருப்பி.
காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னீங்களே, காட்டாமலே
ஐயா வச்சு மறந்து போடுவாரு. மாமா தூக்கு தூக்கு, தெரியல, நல்லா தூக்கு
தனியாவா ரூம் போட்டு காட்டுறேன்.
தூக்குற தூக்குற மட்டும் போட்டு காட்டா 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 காட்டா
மாமா மாமா மாமா,
ஏமா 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 தூக்கு, ஏத்து ஏத்து ஏத்து. ஆஹா,
உன் பார்வையே சரியில்லை. எதை
வேற ஒண்ணும் இல்ல, பாத்து ஏத்தணுமா பின்னாடி.
பார்த்து ஏத்தணுமா?
பாத்தியா, நீ அங்கிட்டு தூக்க வந்து அந்த மாதிரி சொல்ற.
இதுக்கு மேலேயே நான் பார்த்து ஏத்தணுமா?
இதுக்கு மேல ஏத்தாதமா, அந்த கீழே வந்தாலும் வந்துடும்.
அப்ப எதுல விட்ட?
இந்த
மரியாதையை கெடுத்து போடா எடுபட்ட.
மாமா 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 ஏமா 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 ஆமான்னு சொல்லி போடு, ஆமான்னு சொல்லி போடு. இதுதான் மூணு முடிச்சு, இதுதான் மூணு முடிச்சு. ஊர்ல சந்தியாக்கு மாட வந்துருச்சு. ஆமான்னு சொல்லி போடு. ஊருக்குள்ள நம்ம பத்தி
நல்ல பிள்ளை
முக்கியமான வாழ்ந்து வந்த தப்பு கட்ட யாருமில்ல.
மாப்பிள்ளதான் யோகியதா,
நீங்க சொன்ன வாக்கியம்தான்,
மாப்பிள்ளதான் யோகியதா,
நீங்க சொன்ன வாக்கியம்தான்.
யாருக்கும் தெரியாம யாருக்கும் தெரியாம.
வழி விட மாட்டேன், வழி விட மாட்டேன்.
கட்டிக்காரங்களே, என்னோடது எப்படி இருக்கு?
எனக்கு டான்ஸுக்காரோட அடாடா கும்முன்னு இருக்கு.
ஏமா சொல் பேச்செல்லாம் கேக்குதா?
அட ஏங்க, நான் கட்டின புருஷன் கூட சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கன்னா இது மட்டும் தான் அப்படியே கேக்குது.
அம்மா நீ சொல்றது பூரா கேக்குது.
ஆமா, இப்படி தலையாட்டுனா அப்படி தலையாட்டும், இப்படி வாழாட்டுனா அப்படி வாழாட்டும்.
அந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்கேன்.
உரம் போட்டு வளர்க்கிறேன்.
அம்மா இப்பதான் சொன்னபடி கேட்க, இன்னொரு 10 வருஷம் ஆகட்டும்.
இருக்கிற இடத்த விட்டு இல்லாத இடத்துக்கு போயிடும்.
இல்ல இல்ல, அது சொல்றத நீ கேட்டுக்கிட்டாலே
வேற வழி இல்லையே. வச்சிக்கமா உன்னை மட்டும் குஞ்சிக்குள்ள.
வாமா, என்னமோ இப்பதான் வயசுக்கு வந்த மாதிரியே குச்சிக்குள்ள போய் உட்காருவேன். வா. என்னப்பா என்னம்மா வச்சுக்குவா?
வச்சுக்கமா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளன்னு பண்ணேன்.
அப்படியா பாருங்க, அப்படித்தான் பாட்டியா?
எப்பா மைக் செட்டுக்காரங்களே, கொஞ்சம் மைக்கை செக்ஸ் பண்ணு.
எது செக்ஷா? ஏமா மைக்க நீ செக்ஷன் பண்ணி கூடாத.
ஐயோ, நான் ஏங்க நான் தவறா பண்ணனா? யாராவது ஒருத்தர் ஊருக்காரங்க எந்திரிச்சு சொல்லுங்க. நான் தவறா தாத்தா, நான் தவறா பண்ணனா?
நீங்க இல்லாத ஒண்ணும் பாடல, உலகத்துல இருக்கிறது
வச்சிக்கமா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமனத்துக்குள்ள ஒண்ணும் இல்லை.
பெட்டிக்காரங்களே, பாட்டில் பிழை உள்ளது.
என்னம்மா டான்ஸ்காரோட எவ்வளவு புளி இருக்குதோ அவ்வளவு புடிச்சுக்கிட்டு உள்ள வந்துங்க.
நாளைக்கு காலையில நீங்க எந்த டான்ஸ்கார பிள்ளைய பார்த்தாலும் இந்த பாட்டு பாடலாம். ஆனா திருச்சி விஜி வரையில நெஞ்சுக்குள்ள ஒண்ணு இல்லைன்னு பாடலாமா?
ஏம்மா அந்த மாதிரி மத்தவங்க மாதிரி பில்டப்பா இல்லாம ஒரிஜினாலிட்டியா வந்திருக்கேன்னு சொல்றேன்.
பார்த்த உங்களுக்கு தானே தெரியும். பச்சை பாரு தீராதடி
உனக்கு சரக் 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 போட்டு சரக் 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 சரக். ஏம்மா என்னம்மா ஷாம்பா போட்டு தேய்க்கிற?
இல்லைங்க, நான் ஒரு நடன மங்கை. நடனத்தை அப்படி அங்க அசைவுடனே கொண்டுட்டு வரேன்.
இந்தாரு, அப்படி போட்டு தேய்க்காத, காப்பேறி போயிடும்.
ஏங்க நீங்க வேற சும்மா இருங்க. இந்த நடனத்துக்கே கோளாறு சொல்றீங்களே, நான் இன்னொரு நடனம் இந்த மேடையில அரங்கேற்றம் பண்ணலான்னு இருக்கேன்.
இந்தாம்மா கோளாறு சொல்லல, ரொம்ப தேய்க்காதீங்க, காப்பி ஏறி போயிருமே.
இருந்த இடம் இல்லாம போயிருக்கிறீங்களா?
பாரு பத்தியா தம்பி, இங்க தம்பி காலி பாரு, அங்கிட்டு தேய்ச்சி தேய்ச்சி தொப்பியை தேய்ச்சி தேய்ச்சி
அப்பா அந்த நடனத்தை இந்த மேடையில அரங்கேற்றம் பண்ணுவோமா?
அந்த மாதிரி காப்பி ஏறிடாம.
அதுக்கு நீ தான் ஒத்துழைக்கணும்.
ஏப்பா என்ன சொல்லிட்ட தம்பி, என்ன இந்த வயசுல செய்யாம?
இல்ல இல்ல, அவனுக்கு 2 மாசம் கல்யாணம் இன்னும், அதை என்னைய வச்சு ரிஹர்சல் பாத்துக்கலாம்னு நினைக்கிறான்.
ஏமா ஒரே நாள் இல்ல 2 மாசமா கல்யாணம் நடக்குதா?
மாடு வண்டியில வரையில சித்திங்கிற அக்காங்கிற மேடைக்கு வந்தா கள்ள பொண்டாட்டிய பாக்குற மாதிரி பாக்குற மானகட்டம்.
அது வேற இது வேறயா?
பாப்பா ஏன் இங்க பாக்குறேன்? இங்க பழையக்கலாம்
நல்லா பணியார சட்டியை ஊத்தி பழகு. ஆமா, நான் எதுல விட்டேன்?
இந்த பரியார் சட்டியில.
ஐயோ பாட்டு மறந்துட்டு என்ன பாட்டு? வச்சிக்கமா உன்னை மட்டும்.
ஆஹா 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 ஆஹா, அடடடடடடடட. அட. ஆனா உனக்கு எல்லாமே சொன்னபடி கேக்குதுமா.
அதாங்க என்னோட பிராப்தமே.
அடடடடா, அதுவே அந்த ஆட்டு ஆடுதுன்னா
அவன் மிருதங்காரனை பாருங்க, அவனுக்கு தெரியல. ஏன்னா உனக்கு டான்ஸ் போட்டாங்களா ஊருக்காரங்க டான்ஸ் போட்டாங்களா?
இந்தாரு. இல்ல இல்ல, அதுவே இந்த துணி துடிக்குதுன்னா அடடட, கம்மி எடுத்துறாது.
அப்ப அது எப்படி துடிக்கும்? அடி ஆத்தி மாமா மாமா மாமா.
அது உள்ள மாமா மாமா மாமா, ஏமா ஏமா ஏமா.
நேத்து இந்த பாட்டை பாடிதான் ஊர்ல பிரச்சனையே வந்துச்சு.
ஏமா அப்படி ஒரு சென்னை எதுக்குமா அந்த பாட்டுக்கு?
ஒரு பெட்டிக்காரர் என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாரு.
ஏன்?
எந்த பெட்டிக்காரர்? அந்த ஊழாங்காலி தான். கிரவன் காலையில நீ என்னை எப்படி மாமான்னு சொல்லாத, 1ஆம் நம்பர் மாமாங்கிறன்ட்டு ரெண்டு பேத்துக்கு வண்டியில சண்டைய பாக்கணுமே. மாமா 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 வந்தானே சுறுசுறுப்பு கொடுத்தோம். இப்ப கிழக்கிழப்பு கொடுத்தோம். ஆஹா, அங்க பாருங்க, ஒரு அரபிய குதிரை எப்படி பொய்க்கால் குதிரை மாதிரி ஓடுது பாருங்க.
பாத்தியா கும்முன்னு அத பார்த்தாலுமே உன்னை பார்த்த மாதிரியே இருக்கு.
ஆனா அந்த குதிரை இந்த குதிரையை ஜெயிச்சிருமா?
ஓடுமா?
முடியுமா?
முடியுமா?
நாக்கு தள்ளிரும் குதிரைக்கு.
யாருக்கு? நல்ல வேலை.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ரகசிய நடிக்கிற
ஆராதனை பாராதனை ஆஹா அது சுகம் வேதனை.
லா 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 லா. ஏத்து சொல்றேன், ஏத்து பாடுறாதான்.
இல்ல, மைக் செட்டுக்கார ஒழுங்கா ஏத்துனா அவர் ஏத்திருப்பாரு.
இந்தாம்மா.
நான் எப்படி செய்கை காமிச்சேன் தெரியுமா?
எப்படி
இப்ப அவர்கிட்ட காமிச்ச செய்கை உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்க.
காமிங்க?
அதே வாசிப்பு.
வந்துருச்சு, வரப்போகுது.
யமுனா நதி கண்ணா உந்தன் பூங்காவனம் மூங்கில் காஞ்சில் வந்த காதல் வனம் ராத்திரி நேரத்து பூஜை
ஏத்து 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 கிட்டா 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 கிட்டா
ரகசிய தரிசன ஆசை.
குலுக்கு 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 ஏத்து.
எனக்கு ஞாபகம் வந்துருச்சுங்க.
எனக்கும் தான் வருது.
பெட்டிக்காரங்களே, நம்ம ரெண்டு பேரும் சுமோல வரையில செஞ்சுக்கிட்டு வந்தோம்ல, அதை செய்வோமா?
எனக்கு டான்ஸ் வரல. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் ஓய்வு எடுக்கணுமா?
ஆஹா, சரி, நம்ம ரெண்டு பேரும் சுமோல செல்வண்ண சும்மா ஓட்டிட்டு வரையில நம்ம ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்து செஞ்சோம்ல,
ஆமா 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 ஆமா. இதே மாதிரி பின்னாடி செஞ்சு பழகிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
அதே மாதிரி மேடையில செஞ்சு பழகுவோமா?
ஏமா
முகைய பாரு, பாட்டு பாட்டு ரிஹர்சல் பார்த்தோம்.
டேய், அதுக்கு தான் துண்டெல்லாம் கொண்டு வந்தா தொடச்சிட்டான்.
தேகம் எங்கும் தேனூறுது, ஆனந்தவன் தேனூறுது. என் தேகம் என் தேகம் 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 விஜி தேகம் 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 எங்கும் தேனூறுது, ஆனந்தவன் தேனூறுது. தீவன போராடுது ராத்திரி நேரத்து பூஜை ரகசிய தரிசனாசை. ஆஹா, இதமானதனை
ஆராதனை
அப்படி வந்தனே சுறுசுறுப்பு கிருகிருப்பு கொடுத்தோம்.
சாபா சாபா ஆகா
ஒரே ஒரு நண்பர் வந்து 50 ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அந்த வாசிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க, அதனால மன்னிக்கவும். அன்பளிப்பு அளித்து பெருமை சேர்த்த அன்பு உள்ளங்களுக்கு எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
சாபா சாபா.
ஏன் இப்படி எல்லாம் ஆறாவாரம் இல்லாம கை தட்டாம உட்கார்ந்துருக்கீங்களே?
வேற ஒண்ணு இல்ல, இப்படித்தானே இருக்கும், இப்படித்தானே இருக்கு.
இல்ல ஊரு கட்டுப்பாடு அப்படி எதுவும் இல்லை. இல்ல
ஏமாமா அப்படி இல்ல, கற்பனையில நினைக்கிறார், உட்கார்ந்துருக்கா, மிதந்துட்டா எல்லாம்.
ஆமாவா? என்னடா இப்படி இருக்கு?
டான்ஸுக்கு இப்படி இருக்குதே, நம்மளுக்கு கொடுத்து வைக்கலையே
அவங்களுக்கு தான் முதல் உரிமை, அப்புறம் தான் உங்களுக்கு. அதனால அப்ப இன்னைக்கு வந்து பப்புன்னு சந்திப்போமா?
அப்ப வீங்கி போயிடும் பணியாரமா.
எது அது ஏற்கனவே வீங்கி தான் போயிருக்கு.
சரி சரி சரி, அப்பனா பிரச்சனை இல்லை, அமைங்கிரும்.
ஆமா, இப்படி எல்லாம் நீங்க பேசுனீங்க, அடுத்த வருஷம் நான் ஆபரேஷன் பண்ணிட்டு மொழுப்படின்னு வந்துருவேன்.
ஆமா, அப்படி சொல்லாத, உனக்கு அழகே அதுதான். என்னமோ நினைச்சா அவங்க
என்னமோ நினைச்சேன், நினைக்கல, மறந்துட்டேன். அதுதான்
மறந்து தெரியுமா?
எரும மாடு, எரும மாடு, உன் முகரையும் ஆளையும் பாரு.
யாரு லோன் மாடு? ஏன் முகரைய பாக்குற?
பார்க்க நல்லா காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க. பொம்பளை பிள்ளைங்க பார்த்தோன்னே ஆசை வர மாதிரி முகம் லட்சணமா இருக்கு, மரியாதை தெரிஞ்ச பையனா இருக்க. இப்படி வந்து பொம்பளை பிள்ளை வந்து கட்டி பிடிக்கிறே, உனக்கெல்லாம் சூடு சொரண வெக்க மான இருக்கா?
உனக்கு கொஞ்ச நாள் அறிவு இருக்குதா?
எனக்கு அறிவுக்கெல்லாம் வந்து பேசிருக்க.
பொம்பளை பிள்ளைய கண்டுபிடிக்காம அப்புறம் என்ன ஊர்ல இருக்க ஆம்பளை பிள்ளைய கண்டுபிடிப்பாங்க?
ஏ, அது பொம்பளை பிள்ளை, நீ பண்ற காதலியை கட்டி பிடி.
ஏ, எனக்கு இன்னைக்கு காதலியா நீதாத்தா.
என்னதுக்கு என்ன கட்டி பிடிக்கிற? மரியாதையை கொடுத்து போடுவாங்க எடுத்து.
நான் ஒன்னையே கெடுத்து விட்டு போயிருவேன்.
இங்க பாரு, நல்லா அப்புறம் வாயில என்ன சரி, நல்ல ஆம்பளை
நீ மரியாதை கெடுப்ப, நான் ஒன்னையே கெடுத்து விட்டு போயிருவேன். அப்புறம் நீ தவிச்சு போயிருவேன். என்னைய கெடுத்து விட்டா கெடுத்து விட்டாங்க.
நல்லா ராஜா இந்த மேடையில நிக்கிற கெடு.
என்ன அது? கெடுக்கிறதுனா அந்த கெடுக்கிறது இல்லையா, பேசி கெடுக்கிறதுயா? படுத்த பிள்ளைய தூக்கி விட்டேன்.
நீங்க வேற வாசிச்சு வேற மூளை கிளப்புறீங்க.
ஏப்பா அந்த மாதிரி தெரியும்.
சீச்சி, படுத்து கிடந்த பிள்ளைய நான் கிளப்பி விட்டேயா?
நான் கால் வழுக்கி கீழே விழுந்தேன்.
ஏய், நீ கிளப்பித்தான் விட பாக்குற, கிளப்புறதுக்கு அப்புறமா முடியும்.
நீ உன் வேலையை பாரு முதல்ல. ஓவரா பேசாதம்மா முதல்ல. பொம்பளை பிள்ளை பொறுமையா பேச கத்துக்க.
எல்லாத்துக்கும் பொறுமையா பேசணும்.
ஆம்பளை அவ்வளவு அரக்கமா இருக்கணும் தெரியுமா?
யாரு நீ அடக்கமா?
ஆமா,
ஏய்யா, பொம்பளை பிள்ளை வந்து இடிச்சோன்னு தெரியாம இடிச்சேன்னு மன்னிப்பு கேட்டிருக்கணும்.
எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கிறேன்?
எதுக்கு அப்படி
உன் மேல இடிச்சல நல்ல மான ரோசா சூடு சொல்றேன். என்ன நீ ஒரு 100 இடி இடி நான் பேசாம இருக்கிறேன்.
எது என் தலையெழுத்து?
இன்னைக்கு உன் தலையெழுத்து நீ என்னை இடிச்சுதான் ஆகணும்.
அப்படி ஒண்ணும் சட்ட சவுடாలు கிடையாது.
நான் உன்னைய மட்டும் இடிச்சாலும் உனக்கு கோவம் வந்துச்சுல, ரோசா வந்துச்சுல, நல்ல ரோசமான பொம்பளை நீ என்ன பண்ணல?
கோபம் வரும் வரும்.
என்னை ஒரு இடி இடிச்சா உன்னைய தூக்கி போட்டா 4 இடி இடிக்கிறேன்.
சரி.
நீ சண்டை ஆரம்பிச்சுட்டா இடி.
ஐய
நான் ஏதாவது ஒரு வார்த்தை திருப்பி பேசுவேன்? பேசவே மாட்டேமா. பொறுமையை பொக்கிஷம், அதனால பொறுத்துட்டு போயிருவேன்.
ஏங்க பொறுமையின் பொக்கிஷமே பெண்கள்னு சொல்லிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
யார் சொன்னது பொறுமையின் பொக்கிஷம் பொம்பளைன்னு?
பொறுமையின் பொக்கிஷம் பெண்கள் தான்.
பொறுமை பொக்கிஷம் ஆம்பளை தாம்மா.
எப்படி சொல்றீங்க?
ஆம்பளை மனசு ஆம்பளை அறிவேன்.
அதே மாதிரி பெண்கள் மனசு பெண்கள் அறிவோம்.
நீங்க எங்கே அறிகிறீங்க?
நீங்க எப்படி அறிவீங்க?
நீங்க அறியவே மாட்டீங்க.
ஏன்?
நான் சொல்றேன், பொம்பளை மனசு. அரே என்ன ஒரு சத்தமா
ஆமா ஆமா ஆமா.
சத்தமிடாதீங்க. ஒன்னாங்கிட்ட போக நீ சத்தமிடாதீங்க. எங்க பேச்சு சத்தம் போட்டீங்கன்னா இங்கே கேட்க முடியும். அப்பா மாப்பிள்ளை ஏதோ ஒன்று வாலி வச்சு சாமியை கும்பிட்டு ஏற்று. ஆளு ஆளு
மாமியை கும்பிட்டு கூடு ஏத்தா.
நாடகம் பாக்குறாரு.
இரு. தயவு செய்து மைக் செட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து மைக் செட்டில் கொஞ்சம் நிற்காதீங்க, கோச்சுக்காதீங்க. தயவு செய்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களுக்காண்டி தான் நாங்கள் வந்திருக்கோம். ஆமாம், சும்மா வரல, காலைல காசு கொடுப்பீங்க, அதனால வந்திருக்கோம், வேற எதுக்கும் வரல. பொம்பளை மனுஷன் பொம்பளை அறிவேன்னு சொல்றியே, நான் சொல்றேன் பொம்பளை மனுஷன் பொம்பளை அறியவே மாட்டீங்க.
ஆமா, ஏன் அப்படி எப்படி சொல்றீங்க?
ஆனா ஆம்பளை மனுஷன் ஆம்பளை அறிவேன்.
எதை வச்சு?
இப்ப நான் ஒரு பொம்பளை, ஒரு பேச்சுக்கு, நீ ஒரு பொம்பளை, நீ என் பக்கத்து வீட்டுக்காரி, நான் உன் பக்கத்து வீட்டுக்காரி.
எது? ஓஹோ, சரிங்க. ஆ சரி
என் வீட்டுக்கு அலைய சின்னதான் என் மருமையை மறுவீடு வந்திருக்காப்புல.
சரிங்க. வந்திருக்காரு.
ஏற்கனவே நம்மளுக்கு ரெண்டு பேருக்கும் கோலாடி சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு.
அது சண்டை நடக்குமே.
ஆமா, இப்ப நீ என்ன பண்ணணும், சரி பக்கத்து வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்திருக்காங்க, இந்த நேரத்துல எதுக்கு சண்டைக்கு போய்கிட்டு அப்படின்னு நீங்க நினைப்பீங்களா?
ஆ ஆஹா ஆ
ஆனா பொம்பளை நினைக்கவே மாட்டீங்க.
ஏன்?
எவன் சொந்தக்காரன் வந்திருக்கானோ அன்னைக்கு தான் என் சண்டையை கிளப்பணும், அவளை அசிங்கப்படுத்தணும்னு ஒரே நோக்கத்தோட நீங்க இருப்பீங்க. இப்ப நான் யதார்த்தமா தண்ணி குடிக்க வரேன்னு வச்சுக்கவேன், நீ என்ன பண்ணுவ, நீ வருவேன், நானும் வருவேன்.
ஓஹோ. ஆ ஆ
என் மருமையை அப்பதான் வந்திருப்பாங்க மறுவீடுக்கு.
சரி. ஓஹோ.
நான் சொல்லுவேன், ஏய் என்னை தண்ணி குடிக்க வரலையே, வீட்டில் வேலை இருக்கு, சும்மா தேவையில்லாம மறுபடியும் நம்மளுக்கு வேலை வச்சுக்காத.
ஏண்டி இதெல்லாம் கொப்பம் போட்ட பைப்பா?
ஏன் ஆரம்பிச்சுட்ட பத்தியா? இங்க மரியாதை பாரு, மருமையா இருக்கிறாங்க பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஏய், ஏன் உன் புருஷன் போட்ட பைப்பா?
தேவையில்லாம பேசாத.
பாடிய சக்காலத்தி அது பாடிய யார கடிச்சவள
ஏமா என்னடி சக்கராத்தி மயிர் கேட்கிறேன்? என் மருமையா இருக்கிறாங்க பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். ஏண்டி அவிச்ச அப்படியே கடிச்சு, ஏண்டி என் மருமையா இருக்கிறாங்க பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
யாடி போடி தத்துவாணி
ஏண்டி நல்லா இருக்கு, என் மருமையா இருக்கிறாங்க அவங்க பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
ஆடி போடி எச்சுக்க குடும்பம்
நீ ஆதாரம் போட்டு யாரு தெரியாது?
ஆடி போடி. உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என் மருமையா இருக்கிறாங்க பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
எத்தனை புருஷனை வச்சிருக்கேன்னு.
பாப்பா டேய்,
இதான் விட்டு கடிக்க என் மருமையில இருந்தா என்ன பரவாயில்ல.
எதை கடிக்கி
என்ன மருமையில
எங்க மாமியார இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு சொன்னீங்களே, ஏன்டா இருக்கிற இன்னும் செத்து தொலையாம கேட்கிறியா?
சொல்லுங்க மருமையில. ஆமா, அதான் மருமையா இருக்கிறாருன்னு தெரியும்ல.
பேசிட்டிய
அப்புறம் என்ன மசருக்கு? இப்ப பொம்பளை மனச பொம்பளை நீங்க அறிஞ்சீங்களா?
சாபா சாபா.
இல்ல.
இல்ல இல்ல. ஆனா ஆம்பளை மனசு ஆம்பளை அறிவேன்.
எப்படி?
என்னதான் தனியா டூ வீலர்ல போனாலும் காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுவாங்க, ஹெல்மெட் போட்டு லைசன்ஸ் போட்டு எல்லாமே இருக்கும் நம்மள்ட்ட.
ஓஹோ. ஆ இருக்கும்.
இருந்தாலும் வண்டியை வேகமா ஓட்டிட்டு போயிடுவோம்.
சரிங்க.
நிப்பாட்டிடுவார். நிப்பாட்டி வண்டியை நீ வேகமா ஓட்டிட்டு வந்த, இந்த அப்படி காசு 100 ரூபா ஃபைன் கட்டு, ஃபைன் வாங்கிடுவாங்க.
ஆஹா புடி போடு 100 ரூபா. ஆஹா.
ஆனா பொண்டாட்டியை கூட்டிட்டு போகும்போது காவல்துறை குளிக்க மாட்டாங்க.
ஆ என்ன காரணம்?
அங்கேதான் ஆம்பளை மனசை ஆம்பளை அறிகிறார்.
ஓஹோ.
எப்படின்னு கேளு.
எப்படி?
ஏற்கனவே அவன் பிரச்சனையோட தான் வர்றேன், எதுக்குடா நம்ம வண்டியை நிப்பாட்டி இன்னொரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அவன் பிரச்சனையை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து வர்றேன் டூ வீலர்ல.
எது? கை தட்டிக்கங்க வேற அப்படியே கையே.
இப்ப ஆம்பளை மனசு ஆம்பளை அறிகிறானா இல்லையா?
பெண்களை வச்சு நீங்க காப்பாத்திக்கிறீங்க, இதுல வியாக்கியானம் வேற வெட்டி முட்டை.
சபாஷ் சபாஷ் சபாஷ். ஏ காப்பாத்துக்கல, அந்த இடத்துல ஆம்பளை மனசு ஆம்பளை அறிகிறாரு.
அட போயா,
ஏற்கனவே பிரச்சனை தான் வர்றா, எதுக்குடா வண்டியை நிப்பாட்டி இன்னொரு பிரச்சனை பண்ணிட்டு போடா.
எங்க போனாலும் பொம்பளை வச்சு தப்பிச்சுக்கிறீங்க.
நல்லா பொம்பளை வச்சு இல்ல, பொம்பளை ஆம்பளை வச்சுதாம்மா பொம்பளை.
யாரு என்னைக்கு எங்களை வச்சுதான் நீங்க.
ஆம்பளை இல்லாம பொம்பளை ஒண்ணுமே பண்ண முடியாது.
நாங்க பெண்கள் இல்லாம உங்களுக்கு அணுவும் அசையாது.
தமிழ்நாட்டு வானத்தை காப்பாத்துறதே ஆம்பளை தான்.
அந்த தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறது என்ன மாதிரி பெண்கள் தான்.
அதேங்கப்பா இங்க வா. தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற பொம்பளை திரும்ப முதுக திரும்பி பாரு, முனியாண்டி தோசை கல் மாதிரி பல்ல பல்ல நிற்கிறா. தமிழ்நாட்டு மானத்தை நீங்க தான் காப்பாத்துறீங்களா?
ஏங்க இது பேஷன்
எந்த ஆம்பளை சன்னல் வச்ச சட்டை போட்டிருக்காமா?
இல்ல,
உங்களுக்கு யாரெல்லாம் கண்டுபிடிச்சா சன்னல் வச்ச சாக்கெட்டு?
எங்களுக்கு டைலர்.
என்ன டைலர் போட்டார்? டைலரு சன்னல் வச்ச சாக்கெட் போடாத, பூனை ஏறி பாலை குடிச்சிட்டு போயிடுச்சு, என் பணியாரத்தை தின்னு போயிடுச்சு, சட்டை சொல்லக்கூடாது.
ஐயோ ஏற்கனவே வத்தி போன பாலா இருக்குது.
எந்த ஆம்பளை தொடர் தெரியுற மாதிரி பேண்ட் போட்டிருக்காமையா?
இல்லையே, லெக்கி டைட்டா
உங்களுக்கு என்ன கண்டுபிடிச்சா அந்த லெக்கின்ஸ் ஒரு பேண்ட்? தக்காளி தொடையை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த லெக்கின்ஸ் பேண்ட்டை போட்டு குண்டியே இருக்காது. அந்த பொம்பளை இந்த ஹீல்ஸ் வச்ச தெரு போட்டு
கிச்சுன்னு நச்சுன்னு.
ஆத்தாரி முன்னாடி நடக்கும்போது பார்த்துருக்கியா? அதே பின்னாடி நடக்கும்போது பார்த்துருக்கியா இல்லையா?
எப்படி?
அந்த ஹீல்ஸ் வச்ச செருப்பை போட்டு குண்டியை வச்சுட்டு தச்சாரு தச்சாருங்கிற டைலர் மாதிரி ஏன் குறை சொல்றேன்?
ஏங்க ஏன்?
நீ சன்னல் வைக்காத. தமிழ் இங்க பாரு, பொம்பளை எல்லாம் கருவாடு மாதிரிமா.
ஏய் எப்படி?
நான் சொல்றேன் கேளு. பொம்பளை கருவாடு மாதிரி, ஆம்பளை பூனை மாதிரி.
ஓஹோ
கருவாட்டை நீ வெளியில வச்சீங்கன்னா பூனை தூக்கிட்டு தான் போகும்.
சரி, என்ன பண்ண?
கருவாடு என்ன பண்ணணும்? டப்பாக்களை போட்டு வச்சுட்டேன்னு வச்சுக்க, என்னால் பார்க்க இதை எடுக்க முடியாதுடா, எதுக்குடா அப்படின்னு போயிடுவேன்.
ஓடிரணும்.
நீங்க போடுற ட்ரெஸ் டப்பா மாதிரி மூடிக்கிட்டு இருந்துச்சுன்னா எங்க ஆளுகள் மூடிக்கிட்டு போவாங்க. நீ திறந்து வச்சிருந்தீங்கன்னா அப்புறம் உங்க பாறையை வெளியில வச்சா நாய் நக்கி தான் போகும்.
ஏங்க ராஜா, பொம்பளைங்க போற துணிமணியை கேவலப்படுத்தினா அப்புறம் நீங்க ஆம்பளைங்க போற துணிமணி நான் கேவலப்படுத்திடுவேன்.
நீ சொல்லு.
நீங்களும் தான் போறீங்க.